இப்போ காவேரியால வீட்டில் இருக்க யமுனாவுக்கும் நிவினுக்கும் பிரச்சனை வரதை நினைச்சு சாரதா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. சாரதா நினைக்கிற ஒரே விஷயம், இங்க இந்த காவேரியால பிரச்சனைகள் மட்டும் ஓயவே மாட்டுது. பேசாம காவேரியை கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போயிடலாமா எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நேரம் குமரனும் கங்காவும் வராங்க. அம்மா, நீ திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த நினைச்சுதான் யோசிக்கிற, கவலைப்படுற. அவ சந்தோஷமா இருக்கிறதுக்கான வழியை மட்டும் நீ ஏன் யோசிக்காம விடுற? எனக்கு என்னமோ விஜய் கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தோணுது. திரும்ப திரும்ப அந்த அக்ரிமெண்ட் விஷயத்திலே வந்து நிக்கிறியே, அந்த அக்ரிமெண்ட்டையும் தாண்டி அவங்க ஒருத்தர் மனசுக்குள்ள ஒருத்தர் இடம் பிடிச்சிருக்காங்கல்ல. இப்ப வரைக்கும் அந்த விஜய் அந்த வெண்ணிலாவை ஏத்துக்காம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் காவேரி தானே. காவேரி எப்படி என் கூட வந்து சேர்ந்துருவான்னு தானே அவர் நம்பிக்கையில இருக்காரு. இப்ப வேணா பாரு, காவேரி இங்க வந்து இருக்கிறதுனால யமுனாவும் கூட சந்தேகப்படுறால. யமுனாவுக்கு நிவின் மேலேயும் காவேரி மேலேயும் ஒரு சின்ன வெறுப்பும் சந்தேகமும் இருக்கதானே செய்து. நாளடைவில் இது அவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். நீ காவேரியை தனியா கூட்டிட்டு போனாலுமே இங்க இங்க யமுனாவுக்கு இருக்கிற சந்தேகம் குறையாது. யமுனாவும் சொல்றது சரிதான், எப்படியாவது விஜய் கூட காவேரியை சேர்த்து வச்சுதான் ஆகணும். இதுல வேற எதுவுமே இல்லம்மா நான் சொல்றதுக்குன்னு சொல்ல, ஏண்டி திரும்பவும் அந்த பையன் காலில் அந்த பையன் வீட்டு முன்னாடி போய் அசிங்கப்படணுமா? அந்த ராகினி பசுபதினு இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினதை பார்த்தாதான் சாரதா கேக்குறாங்க. இங்க சாரதா அடுத்த நிமிஷமே, காவேரி கல்யாணம் ஆயிட்டுனா எல்லா விஷயமும் சரியாயிடும்ல, அப்ப காவேரிக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பாருங்க, அதுதான் சரி, மாப்பிள்ளை பார்த்து அவளுக்கு சீக்கிரமாவே கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்ல, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? காவேரிக்கு விருப்பம் இல்லாம இன்னொரு கல்யாணத்தை பண்ணணும்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு எங்க கங்காவும் கேக்குறாங்க. சாரதா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனா இங்கே யமுனா வாழ்க்கையிலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா காவேரிக்கு கல்யாணம் பண்ணி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்ல, யமுனாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு காவேரி வாழ்க்கையை இப்படி நீ சீரழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? எனக்கு இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்படி காவேரி சம்மதம் இல்லாம காவேரி விருப்பம் இல்லாம இன்னொரு கல்யாணத்தை பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அதுவும் சட்டப்படி அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க. இப்ப போய் இந்த நேரத்துல இன்னொரு கல்யாணம் பண்றதும் ரொம்ப பெரிய குற்றம் அப்படின்னு சொல்ல, இது எப்படி பார்க்கணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி அப்படின்னு சாரதா வேற ஒரு முடிவை தப்பான முறையில எடுத்துட்டு அமைதியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கவும் செய்றாங்க. உனக்கு என்ன சொன்னாலும் புரியாதுமான்னு கோபத்தோட கங்காவும் பேசிட்டு உள்ள குமரனை கூட்டிட்டு ரூம்க்கு போகவும் செஞ்சிடறாங்க. அடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எதுவுமே தெரியாம ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்க சாரதா. ஆனா காவேரி விஜய் இல்லாம வேற ஒரு லைஃபே இல்லைன்ற மாதிரியான ஒரு முடிவுல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில யமுனா ரொம்ப கோவத்தோட வீட்டுல நிவின் அடிச்சதுனால அந்த கோவத்துல இருக்க நிவின் வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போய் படுக்கிறது, இங்க அந்த யமுனா கிட்ட சரியா பேசாம இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் யமுனாவுக்கு கோவம் எல்லாமே காவேரி மேலதான் வருது. இந்த காவேரி இந்த வீட்டுல அம்மா கூட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை நமக்கு தான் வரும். பேசாம நம்ம நேரடியா விஜய் போய் பார்த்து பேசிட வேண்டியதான், அவர் தான் இதுக்கான சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஆளு அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால நேரா தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு தான் அம்மா கிட்ட பேசலான்னு போறவங்க.
அவங்க அம்மா சொல்ற விஷயம் ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது யமுனாவுக்கு. யமுனா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருடி, காவேரிக்கு நான் வேற ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்ல. என்னம்மா சொல்ற, காவேரி இதுக்கு சம்மதிப்பாளா? அவளே எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்ல. போதுண்டி, இதுக்கப்புறம் அவளை பத்தி நீ எந்த விதமும் தப்பா பேச வேணாம். ஆமா, அவ என்ன காத்துக்கிட்டு இருக்கா? இங்க பார், இங்க ஏற்கனவே ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, பிரிஞ்சுட்டாங்க. நீ கேட்ட நீ ஆசைப்பட்டதுக்காக தான் காவேரி உன்னைய அந்த பையன் நிவின் கூட கல்யாணம் பண்ணி வச்சா எங்க எல்லாரையும் எதிர்த்து. உன்னால என்கிட்ட எல்லாம் அடி வாங்கினது அவதான். இப்ப போய் உன் வாழ்க்கைக்கு எதிரியா அவ நிக்கிறதா சொல்ற. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். காவேரிக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க நான் முடிவு எடுத்துட்டேன்னு சொல்ல. இதை கேட்ட இங்க யமுனா மனசுக்குள்ள ரொம்ப குளுகுளுன்னு சந்தோஷமா இருக்கு. ஒரு வழியா ஏதோ ஒரு பிரச்சனை தீர்ந்தா சரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு போன இங்க யமுனா ரொம்ப சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்க இந்த விஷயத்த இங்க நிவின் கிட்ட சொல்றாங்க. நிவின் இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. உடனே யமுனா சொல்றாங்க, என்ன நிவின், இதை கேட்ட உடனே உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்னு எனக்கும் தெரியும். என்னடா இப்படி காவேரியை திடுதிப்புன்னு இன்னொரு கல்யாணத்துக்கு பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்களே நினைக்க யோசிக்காதீங்க. கல்யாணம் இப்ப இல்ல, ஆனா கல்யாணம் சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு சொல்ல, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல, காவேரிக்கு அப்படிப்பட்ட எண்ணமே இருக்காது. அவளுடைய விருப்பம் இல்லாம எப்படி உங்க வீட்டுல இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண பாக்குறாங்கன்னு சொல்ல, ஏன் உங்களுக்கு இந்த அளவுக்கு கோவம் வருது? இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா அவளே கோவப்பட மாட்டா, உங்களுக்கு கோவம் வர அளவுக்கு அப்படி என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இதெல்லாம் கேட்டு இங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க இங்க நிவினும். இங்க பாருங்க நிவின், காவேரியை நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்ல, சட்டப்படி கல்யாணம் இன்னும் செல்லுபடி ஆகும்னு நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்கவும் வர போறாங்க. எல்லாம் எங்க அத்தைக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க மூலமா தான் வீட்டுக்கு மாப்பிள்ளையும் வர போறாங்க. என்ன ஒண்ணு, இந்த டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் அக்காவுக்கும் அவருக்கும் முறைப்படி கல்யாணமும் நடக்க போகுது. அது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பார்த்து பேசி புரிஞ்சு பழகிக்குவாங்க, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. யமுனா ரொம்ப சந்தோஷமா அடுத்த நாள் காலையிலையும் நிவினையும் கூட்டிட்டு கிளம்புறாங்க. அந்த வீட்டுல கங்கா குமரன் யாருக்கும் விருப்பம் இல்லை. ஆனா இங்க குமரனுடைய அம்மாவுக்கு அவங்க பாட்டிக்கு இது எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஓகே தான். காவேரி வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா போதும்னு சொல்லிட்டு காவேரியை உள்ள ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி இதற்கு தனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க அம்மா ஒரு கட்டத்துக்கு மேல இப்படியெல்லாம் நீ கெஞ்சின, இப்படியெல்லாம் நீ எங்க கிட்ட பேசினா அதுக்கப்புறம் உன் அம்மாவை ஒரு நாளும் உயிரோட பார்க்கவே முடியாது. ஏற்கனவே உங்க அப்பா போய் சேர்ந்த இடத்துக்கே நானும் போய் சேர்ந்திருக்கணும். நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ன போய் நான் போய் சேர்ந்திருக்கணும்டி. ஆனா இப்ப போய் சேரணுமோ அப்பதானே இருக்கு. இங்க பார், நான் சொல்ற பையன் கூட நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும். முதல்ல இந்த பையனை பாரு. இந்த பையனுக்கும் கண்டிப்பா உனக்கும் அவனை பிடிக்கும், அவனுக்கும் உன்னை பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு பிற்பாடு வேணும்னா இந்த டிவோர்ஸ் கேஸை பத்தி பேசிக்கலாம். அந்த பையன்கிட்ட நாங்க எல்லாரும் தெளிவா பேசிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு இங்க ரொம்பவே அதிர்ந்து போறாங்க வீட்டுல இருக்க எல்லாருமே. சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்லேருந்து மாப்பிள்ளை வீட்லேருந்து ஆட்கள் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த கையோட காவேரி மனசு முழுக்க விஜய் தான் இருக்காங்க. விஜய்க்கு இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம காவேரி தவிச்சு போயிருந்துட்டு இருக்க நேரம் மாப்பிள்ளை வீட்லேருந்து ஆட்கள் வந்துட்டதா இங்க ஓடி வந்து சொல்லவும் செய்றாங்க. அதுக்கு பிற்பாடு வீட்டுக்குள்ள வராங்க. எல்லாரும் வந்ததுக்கு பிறகு காவேரி எல்லாருக்காகவும் காஃபி கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக சாரதா போய் கூட்டிட்டு வராங்க.
இவ தான் என் பொண்ணு காவேரி. இவ வாழ்க்கையில என்னென்னமோ நடந்து போச்சு. ஏதோ ஒரு பையனை போய் நம்பி ஏமாந்து வந்து நின்றுட்டு இருக்கான். இப்ப வரைக்கும் இவளுக்கு கல்யாணம் தான் ஆயிருக்கே தவிர மற்றபடி வேற எதுவுமே நடக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம இங்க டிவோர்ஸ் ஆகல. அதை பத்தி இனிமே தான் பேச ஆரம்பிக்கணும். நிச்சயமா டிவோர்ஸ் முடிஞ்ச கையோட உங்க பையனை என் பொண்ணுக்கு கொடுக்க உங்களுக்கு சம்மதம்னா மட்டும் சொல்லுங்கன்னு சொல்ல, இல்லம்மா எங்களுக்கு இதுல முழுக்க முழுக்க சம்மந்தம். என் பையனும் ஏற்கனவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தான். அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் ஒத்து வராதனால தான் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இப்போ என் பையனும் தனியாக தான் இருக்கான். உங்க குடும்பத்தை பத்தியும் விசாரிச்சோம், எல்லாரும் நல்ல விதமா தான் சொல்றாங்க. அதுவும் இல்லாம இங்க குமரனுடைய அம்மாவும் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தானே. அவங்க எல்லா விவரங்களையும் என்கிட்ட தெளிவா சொன்னாங்க. அதனால தான் உங்க பொண்ணை பாக்குறதுக்காக நாங்களும் வந்தோம். பொண்ணு பார்க்க லட்சணமா அழகா இருக்கா. எப்படிதான் இப்படிப்பட்ட பொண்ணுங்களை ஏமாத்துறதுக்கு பசங்களுக்கு மனசு வருதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொல்லி தலையில பூவும் வச்சு விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்து யமுனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் உட்காரம் வைக்கிறாங்க. பையனை உனக்கு பிடிச்சிருக்கா பாருக்கா அப்படின்னு சொல்லும்போது இங்க இதெல்லாம் பார்த்து நிபினுக்கு பயங்கர கோபம் வருது. அக்கா உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு யமுனாவும் கேக்குறாங்க. ஆனா இங்க கங்காவோ குமரனுக்கோ கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. பையனுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, கொஞ்சம் பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறான் போல. என்னடா போய் பேசிட்டு வரியா அப்படின்னு சொல்ல சரிமான்னு இங்க காவேரியை கூட்டிட்டு தனியா வெளியே போறாங்க. வெளியில போயிட்டு நின்னு பேசவும் செய்றாங்க. இங்க பாருங்க, நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறம் நாம அங்கேயே போய் செட்டில் ஆயிடலாம். என்ன சென்னையில தனி இடத்துல நம்ம தனியா செட்டில் ஆக போறோம். அம்மா அப்பா ஒரு செட்டில்மெண்ட் தனியா இருப்பாங்க. அவங்க அக்கா கூட அந்த ஃபேமிலி கூட இருந்துப்பாங்க. நாம தனியா தாங்க இருப்போம். உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லையே. நீங்க விருப்பப்பட்ட மாதிரி இருக்கலாம். நான் உங்களை எதுக்காகவும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல காவேரி அம்மாவை மட்டுமே பாக்குறாங்க. அம்மா எங்க கையில மருந்து பாட்டில வச்சு மிரட்டிட்டு இருக்குது இங்க காவேரிக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. சரின்னு அவங்க அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அந்த சமயம் அங்க காவேரி, நீங்க எதுவும் பேச மாட்டீங்களா? எதுவா இருந்தாலும் கேளுங்க. என்னுடைய பாஸ்ட் லைஃப்பை பத்தி, உங்க பாஸ்ட் லைஃப்பை பத்தி முழுசாவே நான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நான் அதை பத்தி பேசி உங்களை காயப்படுத்த விரும்பல. அதே போல என்னுடைய பாஸ்ட் லைஃப்பை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நானும் ஒரு பொண்ணை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவளுக்கும் எனக்கும் இருக்கிறமான உறவு அவளாலையும் அவங்க குடும்பத்தாலையும் தான் பிரிஞ்சு போனது. எங்க அம்மா அப்பா கூட பேசக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு 1000 கண்டிஷன் போட்டான். என்ன இருந்தாலும் பசங்களுக்கு அவங்க அம்மா அப்பானா பிடிக்கும் தானே, அவங்கள விட்டுட்டு வர்றது ரொம்ப தப்பு இல்லையா? அதுவும் இல்லாம எனக்கு அவன் நடத்தையில கொஞ்சம் கூட பிடிக்கவும் இல்லை. அதனால தான் நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்ல எங்க காவேரி தலையை மட்டுமே ஆட்டிட்டு இருக்காங்க. சடனா தெரியுது உங்களுக்கு இப்படி திடீர்னு மாப்பிள்ளை பார்க்க வந்ததும் அதை உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு தெரியுது. போக போக உங்களும் நீங்களும் நானும் பேசி பழகிட்டாலே எல்லாம் முடிஞ்சிரும். எனக்கும் அவளுக்குமே டிவோர்ஸ் கேஸ் இப்போ முடிய போகுது. அதுவும் இல்லாம உங்களுக்கு டிவோர்ஸ் கேஸ் இனிமே தான் ஆரம்பமாக போகுதுன்னு உங்க வீட்டுல சொன்னாங்க.
சீக்கிரமாவே உங்களுக்கு டிவோர்ஸ் ஆனதும் நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிக்கிறாங்க. காவேரி டென்ஷன்ல கையை அப்படியே உதறி தள்ளி விடுறாங்க. சரி ஓகேங்க, நம்ம இப்பதானே பார்த்து பேச ஆரம்பிச்சிருக்கோம், இனிமே நம்ம பேசி பழகிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு அங்க வந்துடுறாங்க. என்னடா பொண்ணுகிட்ட பேசினியா, பிடிச்சிருக்கான்னு சொல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கமான பையனும் சொல்றாங்க. அப்புறம் என்ன, சீக்கிரமாவே இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சதும் ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பலத்தை மாத்துறாங்க. இது காவேரிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. நம்மளுடைய இந்த ஒரு விஷயம் தெரியாம நம்ம என்ன விஷயம் சொல்ல வரோம்னு கூட அம்மா காது கொடுத்து கேட்காம நம்மளுடைய விருப்பத்துக்கு மாறா இப்ப நிச்சயம் பண்றாங்களேன்னு இங்க காவேரி ரொம்ப கோவத்தோட நின்னுட்டு இருக்கவும் செய்றாங்க. காவேரி இங்க நிச்சயம் ஆற அதே நேரத்துலதான் வெண்ணிலாவும் வீட்டுக்கு வராங்க. வெண்ணிலா வீட்டுக்கு மாமாவோட வரதை பார்த்து என்ன விசேஷம் இங்க அப்படின்னு சொல்லி கேட்க, காவேரிக்கு என்கேஜ்மெண்ட் நடக்குதுன்னு கீழே இருக்க அந்த மாமி சொன்னதும் காவேரிக்கு என்கேஜ்மெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, அவங்க வீட்டில தான் அவசர அவசரமா ஒரு பையனை பார்த்து என்கேஜ்மெண்ட்டையும் முடிச்சிட்டாங்க. ஏன் நாங்க கூட கேட்டோம் இவ்வளோ அவசரப்படுறீங்கன்னு. ஆனா அவங்க அம்மா தான் இங்க விடாப்படியா நின்று அந்த பொண்ணுக்கு இப்போ நிச்சயத்தையும் முடிச்சிட்டாங்க. அடுத்து டிவோர்ஸ் கேஸா, அது முடிஞ்சதும் கல்யாணம்னு சொல்றாங்க அப்படின்னதும் இதை கேட்ட வெண்ணிலா தனக்கு இருந்த ஒரே பிரச்சனை காவேரி. ஆனா காவேரிக்கு அவங்க வீட்டில் அவளோட எதிர்ப்பை மீறி இப்ப கல்யாணமும் நடக்க போகுது. இதை விட வேற என்ன மாமா வேணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றதுக்காக வந்த வெண்ணிலா அந்த இடத்துல இருந்து தம் மாமாவை கூட்டிட்டு வெளியில போகவும் செஞ்சிடறாங்க. இங்க யமுனா கிட்ட தான் வந்து மாப்பிள்ளையும் நம்பரும் வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்து நிவினுக்கு பயங்கர கோவம். நிவினாலையும் ஒரு வார்த்தை எதிர்த்து பேசவும் முடியல, உண்மை என்னன்னு சொல்லவும் முடியல. அமைதியாவே இருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ணாம வெளியில எங்கேயும் அலையாம வீட்டுக்குள்ளே இரு காவேரி, அதுதான் நல்லதும் கூட. அதுக்கப்புறம் இந்த விஜயை பாக்குறது, விஜய் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்றது இதெல்லாம் சரியில்லை, சரியில்லை, எனக்கு பிடிக்கவும் இல்லை. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு போக, அம்மா நான் சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேளுமா, எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு சொல்ல, அக்கா என்னக்கா உனக்காக அம்மா பார்த்து பார்த்து ஒரு நல்ல பையனா பார்த்து ஏற்பாடு பண்ணிருக்கு, நீ என்னடானா அந்த பையனை பிடிக்கல கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க, எத்தனை நாளைக்கு இப்படியே இருந்த அம்மாவை கஷ்டப்படுத்தலாம்னு நினைக்கிறேன், இப்படியே இந்த வீட்டில் இருக்கிறனால யாருக்கும் எதுவும் நல்லது நடந்துட போறது கிடையாது, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கா அப்படின்னு இங்க யமுனா பேசுறது கங்காவுக்குமே பிடிக்கல. சரி வாங்க நிவின் நம்ம கிளம்பலான்னு யமுனா நிவினை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க காவேரி ரொம்ப கவலையோட இருக்காங்க. காவேரி எனக்கு உன்னோட நிலைமை தெரியுது, ஆனா எனக்கு இந்த விஷயத்துல என்ன பதில் சொல்றதுனே தெரியல, அம்மாவை பாத்தியா எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரிக்கு ஆறுதலும் சரியா சொல்ல முடியாத ஒரு நிலைமையில தான் இங்க கங்காவும் இருக்காங்க, குமரனும் இருக்காங்க. என்ன கங்கா நம்ம பண்ண போறோம், பாவம் காவேரியை பார்த்தாலே கஷ்டமா இருக்கு, அத்தை ஏன் இப்படி சொல் பேச்சு கேட்காம இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இங்க ஸ்டால் போடுறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ காவேரியை பார்த்து அவங்க அம்மா முறைக்கிறாங்க. இப்பவும் நீ போய் தான் ஆகணுமா, கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு உனக்கு அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ, எனக்கு இந்த நிச்சயமா பிடிக்கல கல்யாணமா பிடிக்கலன்னு சொல்றேன்னு சொல்லும்போது, இங்க பாரு காவேரி, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், அப்படி நடக்கல இந்த அம்மாவை நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு மிரட்டவும் செய்யறாங்க எங்க அக்கா சாரதாவும். சாரதா இப்படி மிரட்டிட்டு இங்க வீட்டுக்குள்ள இருக்க இங்க காவேரி வேற வழி இல்லாம வீட்டுல இருந்து கிளம்பி ஸ்டால் போடுறதுக்காக போகவும் செய்றாங்க.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்ப அவசரமா எங்க காவேரியை பார்க்க ஓடோடி வராங்க எங்க விஜயம். விஜய் அந்த இடத்துக்கு வர, என்ன காவேரி இந்த வெண்ணிலா என்கிட்ட என்னென்னமோ வந்து சொல்றா, உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, இனி உன் லைஃப்ல காவேரி கிடையாது, இனி எப்போதும் நான் தானே என்கிட்டே வந்து திமிரா பேசிக்கிட்டு இருக்கான், என்னதான் நடக்குது, நேற்று ரெண்டு உனக்கு ஃபோன் பண்றேன் நீ அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு எங்க விஜய் வந்து கேட்க, எங்க காவேரி டக்குன்னு விஜய் கட்டி பிடிச்சு கண்கலங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல விஜய், எங்க அம்மா இப்போ அவசரப்பட்டு எனக்கு நிச்சயத்தை முடிச்சிட்டாங்கன்னு சொல்ல, என்ன காவேரி சொல்ற, நீ சொல்ல வேண்டியதானே, எனக்கு விஜய் தான் வேணும், எனக்கு இப்போ என் குழந்தைங்களும் முக்கியம்னு சொல்ல முடியாதா உன்னால அப்படின்னு கேட்க, அம்மா கையில மருந்து வச்சு மிரட்டுறாங்க, எனக்கு அம்மாவும் முக்கியமே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்ல, அப்போ உங்க அம்மா சொல்றதை கேட்டு அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவியான்னு விஜய் கேட்க, அப்பதெல்லாம் முடியாது, அதெல்லாம் எப்படி என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, பிசாம நான் இல்லாமலே போயிடுறேன் அப்படின்னு காவேரி சொல்லும்போது விஜய் பயங்கரமா ஒரு கோபத்தோட காவேரி கன்னத்திலே அறவிடுறாங்க. என்ன பேசுற நீ, நீ இல்லாம போறியா அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு எங்க காவேரி கன்னத்துல அற விடுறாங்க. இந்த கல்யாணம் நடக்காது, உனக்கு எனக்கும் டிவோர்ஸ் நடக்க போறதும் கிடையாது, அதெல்லாம் நடக்க விடாம நான் பாத்துக்கிறேன் நீங்க விஜய் சொல்லுறாங்க. விஜய் இப்படி சொன்னதை கேட்டு எங்க காவேரி இன்னும் திரும்ப கட்டிப்பிடிச்சு அழுகவும் செய்றாங்க. தயவு செஞ்சு இந்த கல்யாணம் நடந்துடக்கூடாது, என் அம்மாவும் எனக்கு வேணும், அதுக்கு என்ன வழின்னு மட்டும் யோசிங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப எத்தனை கஷ்டம், திரும்ப திரும்ப அவன் திரும்ப ஏதாவது உனக்கு கால் பண்ணானான்னு சொல்ல, இல்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நேரா அவரே இந்த ஸ்டால் போடுற இடத்துக்கே வந்துடுறாரு. அதோ அதோ வராரே அவர் தான் அப்படின்னு சொல்லும்போது, அவன் தானே இரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எங்க விஜய் சொல்ல, அவசரப்படாதீங்க விஜய், பொறுமையாக தான் நம்ம எதையுமே மூவ் பண்ணி ஆகணும், இந்த டைம்ல நம்ம அவசரப்பட்டோம் அப்புறம் அம்மா ஏதாவது பண்ணிப்பாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு, நம்ம என்ன பண்ணுனா அம்மாவுடைய மனசை சரி பண்ண முடியுன்றதை பத்தி தான் யோசிக்கணும், தயவு செஞ்சு அதை பத்தி மட்டும் சீக்கிரமா யோசிங்க, என்னால இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, இந்த ஆளுக்கிட்டேருந்து என்னால எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு எங்க காவேரி ரொம்ப பதட்டப்பட, சரி சரி பதட்டப்படாம இரு அப்படின்னு எங்க விஜய் அமைதியா இருக்காங்க. நேரா அவரும் வராரு. ஆமா இங்கேதான் நீங்க ஸ்டால் போட்டிருக்கீங்களா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்னு எங்க காவேரியும் சொல்றாங்க. சரி வாங்க நம்ம வெளியில போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாம், நீங்க தான் இந்த வேலைக்கு வச்சிருக்க பையனா, கடையை பார்த்துக்கோங்க தம்பி அப்படின்னு எங்க விஜயை பார்த்து சொல்ல, இங்க யாரு பத்தி என்ன பேசுறான் பாருன்னு ரொம்ப கோபத்தோட விஜய் அவன் ஆளை பார்த்து முறைக்க, காவேரி வேணான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. என்ன பண்ணுனா நம்ம அமைதியா யோசிச்சாதான் இந்த விஷயத்துல அம்மாவை சமாதானப்படுத்த முடியும், அதை யோசிங்க அப்படின்னு சொல்ல, எங்க காவேரி வேற வழி இல்லாம இல்லை எனக்கு ஸ்டால் வேலை இருக்கு அப்படின்னு சொல்ல, அட வாங்க காவேரி உங்களுக்காக நான் அங்க வேலையை விட்டுட்டு வந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சே இழுக்க, சரி இருங்க நானே வரேன்னு காவேரி போறாங்க. ப்ளீஸ் விஜய் தயவு செஞ்சு சீக்கிரமா ஏதாவது யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் அந்த விஜய் அந்த ஆளு கூட கிளம்பி காஃபி ஷாப்புக்கு போறாங்க. அங்க போன பிறகு நான் கூப்பிட்டது நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், சரி நாம இப்ப எங்க போக போறோம் தெரியுமா, எங்க அம்மா அப்பாவை பாக்குறதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு அங்க வேலை இருக்குங்கன்னு சொல்லும்போது, இல்லை காவேரி அங்கதான் நீங்க வேலைக்கு ஆள் வச்சிருக்கதா உங்க அம்மாவும் சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நானும் உங்களை கூட்டிட்டு போகலான்னு வந்தேன், சரி நம்ம போகலாமான்னு சொல்ல, இல்லை நான் அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்ல, எதுவாக இருந்தாலும் எங்க வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இங்கேருந்து காவேரியை தன்னுடைய கார்ல கூட்டிட்டு போறாங்க. காவேரிக்கு கொஞ்சம் கூட அவங்க கூட போக மனசே விருப்பப்படவும் இல்லை. நேரா அந்த வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுல அவங்க அம்மா அப்பான்னு எல்லாருமே இருக்காங்க.
அங்கே போனதும் காவேரி வந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டே வந்துட்டியாடான்னு அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. சரி இருங்கம்மா, நான் போய் காஃபியெல்லாம் போட்டு வரேன்னு அவங்க உள்ளே போக, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தாம்மா அவன் லைஃப்பில் ரொம்பவே மாற்றம் கிடைச்சிருக்கு, அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான், எல்லாம் உனக்காக தான்மா, நீ அவன் கூட நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு தான் நாங்களும் ஆசைப்படுறோம்னு சொல்ல, எங்கள் காவேரி எதுவுமே பேசாமல் முகத்தில் சந்தோஷத்தமும் இல்லாமல் அமைதியாக சோகத்தோட உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போதான் அவங்க சொல்கிறாங்க, அம்மா நான் சொன்ன மாதிரி நீ அவனை நல்லா பார்த்து பண்ண நாங்கள் நம்புறோன்னு அவங்க திரும்ப திரும்ப அதே விஷயத்த சொல்ல இங்கே காவேரி மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாகவும் இருக்கு. சரிங்க காவேரி, நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கும் நிறைய ஆசை கனவு இது எல்லாமே இருக்குல்ல, அதான் உங்களை கூட்டிகிட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு வேற இடத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புறாங்க. உங்கள் அம்மா கிட்ட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன், அவங்க தான் உங்க கூட டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ண சொன்னாங்க, உன்னை கூட்டிட்டு நான் போகிற வேண்டிய இடம் எது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக பீச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. பீச்சு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே காவேரி கிட்ட நல்லா ஜாலியாக அவர் பேசுகிறாரு. ஆனால் காவேரிக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. திரும்ப திரும்ப விஜய் கால் பண்ணிகிட்டே இருக்க காவேரி கால் வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. என்ன காவேரி ஃபோன் வந்துட்டே இருக்குல்ல, நீங்கள் போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்ல தனியாக போய் விஜய்கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. என்ன விஜய் ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னல, ஏன் எதுவுமே பண்ணாமல் யோசிக்காமல் இருக்கீங்கன்னு சொல்ல, எல்லாமே நீ தான், உன் கையில தான் இருக்கு, என் வயிற்றுல குழந்தைங்க இருக்காங்க, நான் என் குழந்தைங்களுக்காக தான் வாழ போறேன்னு அப்படி இப்படி ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் என்ன சொன்னாலும் அவங்க இதை பற்றி வீட்டில் அம்மா கிட்ட சொல்ல மாட்டாங்களா, அம்மாவுக்கு தெரிஞ்சா திரும்ப அம்மா என்கிட்ட கோவப்பட மாட்டாங்களா, எனக்கு இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலைன்னு காவேரி குழம்பி போய் தான் இருக்காங்க. இங்கே விஜய் வந்துட்டு சரி நான் யோசிக்கிறேன், நீ பதட்டப்படாமல் இரு, கவலைப்படாத அப்படின்ற மாதிரி விஜய் வந்துட்டு தைரியம் சொல்லிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. காவேரி லைஃப்ல இவ்வளோ பெரிய மாற்றம் வந்ததை நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே டைம்ல தான் அதே இடத்துல வெண்ணிலாவை மீட் பண்றாங்க. வெண்ணிலா காவேரியை வந்து இந்த ஆளு கூட பார்த்ததும் பக்கத்துல வராங்க. ஹே காவேரி, உனக்கு மேரேஜ்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்கவும் செய்றாங்க. கையெல்லாம் காவேரி கொடுக்காம நிக்க, யார் காவேரி இது அப்படின்னு அவரும் கேட்குறாங்க. இங்க காவேரி என்னை பத்தி சொல்லியிருக்க மாட்டேன், காவேரியோட ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், அவ நிச்சயமா என்னை கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுவா, அந்த சந்தோஷம் எனக்கு இருக்கு. இங்க பாரு காவேரி, நீ கல்யாணத்துக்கு என்னை இன்வைட் பண்ணியே ஆகணும், நான் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை கண்கலங்காம கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துங்க, அவளை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க, என்ன வேணாலும் உங்களுக்காக அவ செய்ய தயாராக தான் இருப்பான்னு சொல்ல காவேரி பார்த்து முறைக்கிறாங்க வெண்ணிலாவை. சரி மாமா நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பவும் செய்றாங்க. பாத்தீங்களா காவேரி எப்படி சிக்கிக்கிட்டா பாருங்க, எல்லாம் அவங்க அம்மா போட்ட ஸ்கெட்ச் தான். இதுக்கப்புறம் அவங்க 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 அம்மாவை மீறி அவளால் எதையுமே செய்ய முடியாது, விஜயோட லைஃப்ல அவளால் வரவும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க வெண்ணிலாவும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போறாங்க. காவேரியை ஈவினிங் கொண்டு போயிட்டு வீட்லயே ட்ராப் பண்ணிடுறாங்க. காவேரியும் மாப்பிள்ளையும் நான் வந்து இறங்குறத பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சாரதா. என்னடி இப்படியே போக போக அவள் மனசு மாறிட்டானாலே போதும், அந்த பையன் கூட கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண அவளுடைய மனசு மாறிடுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சாரதா நினைக்கிறாங்க.
எது என்னமோ, ஆனா காவேரி லைஃப்ல நீ தேவையில்லாம விளையாடிட்டு இருக்கன்னு எனக்கு தோணுதுமா அப்படின்னு இங்க கங்காவும் கோவப்பட்டு பேசிட்டு போக காவேரி உள்ள வராங்க. என்னடி ஆச்சு, அந்த பையன் கூட பேசினியா பழகுனியா அப்படின்னு சொல்லி கேட்க காவேரி எதுவுமே பேசாம உள்ள போய் கதவை சாத்திட்டு ரொம்ப அழுகுறாங்க. எல்லாம் போக போக சரியாயிடும், அவகிட்ட இனிமே இதை பத்தி பேச வேணான்னு கங்காவையும் அவங்க அத்தையும் பார்த்து திட்டிட்டு சாரதாவும் கிச்சனுக்குள்ள போக, இவ ஏன் இப்படி இருக்கா, ஏன் இப்படி திடீர்னு இந்த மாதிரி நடந்துக்கிறான்னு தெரியலேன்னு பாட்டி வேற இங்க சாரதாவை திட்டுறாங்க. அடுத்து என்ன பண்ண போறோம் எது பண்ண போறோம்னு தெரியாம இருந்துட்டு இருக்க. அடுத்த நாள் ஸ்டாலுக்கு போகும்போது நிவின் வந்து பாக்குறதுக்காக வராங்க. நிவின் பாக்குறதுக்காக வரதை பார்த்ததும் இங்க பின்னாடியே யமுனாவுமே வராங்க. யமுனா இங்க நிவின் திரும்ப திரும்ப இங்க காவேரி கிட்ட எதை பத்தி பேசுறதுக்காக வராருன்னு தெரியலேன்னு இங்க ரொம்ப கோவத்தோட வராங்க. இங்க நிவின் நேரா காவேரிக்கு போய் ஆறுதலா தைரியம் பேசிட்டு இருக்க அந்த நேரத்துல யமுனாவும் வந்து என்ன நிவின் இங்க எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, அக்கா தான் ஏற்கனவே நிச்சயம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நீங்க அக்காவை பார்த்து பேசுறதுனால மற்றவங்க பார்வைக்கு ஏதாவது தப்பா போயிட போகுது, அக்காவுக்கு கல்யாணம் ஆகணும்ல, கொஞ்சம் நீங்க விலகி இருக்கதான் நல்லதுன்னு தனியா கூப்பிட்டு நிவின் கிட்ட பேச, இப்ப எதுக்காக என்னை தேடி இங்க வந்தேன்னு நிவின் கோவத்தோட பார்க்க, இங்க பாருங்க ஏற்கனவே இங்க அக்காவை கூட்டிட்டு போறதுக்காக அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இருக்க மாப்பிள்ளையும் வராரு அப்படின்னு சொல்ல, அதோ வந்துட்டார் பாருங்க அப்படின்னு சொன்னதும் இங்க காவேரிக்கு பயங்கர கோபம், என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. அவரும் பக்கத்துல வேற, வாங்கத்தான் வாங்க மாமா எப்படி இருக்கீங்கன்னு இங்க நல்லாவே நல்லா விசாரிக்கிறாங்க. நான் நல்லா இருக்கேன் யமுனா, நீங்களும் உங்க ஹஸ்பண்ட் இங்கதான் இருக்கீங்களான்னு அவரும் விசாரிக்க, ஆமா மாமா என்ன அக்காவை பார்க்க வந்தீங்களான்னு சொல்ல, பாக்குறதுக்காக வரல அவங்கள கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியா தாராளமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு யமுனாவும் சொல்றாங்க. யமுனா இப்படி சொன்னதும் காவேரியுமே கோவத்தோட யமுனாவை பார்க்க, என்னுடைய நிலைமை புரியாம என்னுடைய சுச்சுவேஷன் புரியாம இந்த யமுனாவும் சேர்ந்து விளையாடிட்டு இருக்காளே நினைச்சிட்டு இருக்க, என்னக்கா பாத்துக்கிட்டே இருக்க, மாமா உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவாங்க, நீ போயிட்டு வாக்கா, இந்த ஸ்டாலை அது வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இங்க யமுனா இப்படி பேசினதை கேட்டதும் கங்காவுக்கு காவேரிக்கு கோவம் வரதான் செய்து, அட போயிட்டு வாக்கா, எவ்வளவு நேரம் அவரும் உங்களுக்காக வெயிட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி காவேரியை கூட்டிட்டு போய் கார்லயே உட்கார வைக்கிறாங்க. காவேரி டென்ஷனோட தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அங்க நிவினை வந்துட்டு ஸ்டாலை பாத்துக்கணும்ல, நீயே பாத்துக்க நான் கிளம்புறேன்னு ரொம்ப கோவத்தோட போக, எப்படியும் அக்காவுக்கு கல்யாணம் முடிகிற வரையும் உன்னையும் அக்காவையும் மீட் பண்ண விடவே கூடாதுன்னு யமுனா பேசிக்கிட்டு நின்றுட்டு இருந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துலதான் அங்க விஜய் வராங்க. காவேரி இல்லாம இந்த இடத்துல யமுனா நிக்கிறத பார்த்ததும் என்னாச்சு காவேரியை காணுமேன்ட்டு பக்கத்துல வர இங்க யமுனா வந்துட்டு விஜயை பார்த்து முறைச்சிட்டு, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, எங்க அக்காவை இனிமே திரும்ப திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஏற்கனவே நிச்சயம் வரைக்கும் போயிடுச்சு, இதுக்கப்புறமா அவ வாழ்க்கையில வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணலான்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு யமுனா சொல்ல, இங்க பார் காவேரி என்னால மறக்க முடியாது, நீ தேவையில்லாம இன்வால்வ் ஆகாத, காவேரி எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவ எங்க போனா உங்களுக்கு என்ன, அவளும் எங்க மாமாவும் வெளியே போயிருக்காங்க, அக்காவும் மாமாவும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க யமுனா ரொம்பவே மோசமா பார்த்து பேசவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, காவேரிக்கு இந்த அவசர கல்யாணம் பண்றதுக்கு காரணமே நான் தான், உங்க கூட சேர்த்து வைக்கலான்னு தான் நானும் நினைச்சேன், ஆனா நீங்க தான் சரியில்லைன்னு தெரிஞ்சது, அப்புறம் எப்படி அவ உங்க கூட சேர்ந்து வாழ்வா, திரும்ப பிரச்சனை பிரச்சனைன்னு எங்க வீட்டுக்கே வந்து நிப்பா, அப்புறம் இவர் ஆறுதல் சொல்றேன் ஆறுதல் சொல்றேன்னு இவர் எங்க காவேரி பின்னாடியே சுத்துவாரு. இதெல்லாம் பார்த்து என்னால் பொறுமையா இருக்க முடியாது. அதனால தான் இவரை வேற இடத்துக்கு பேக்கப் பண்ணணும்னு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியாச்சு. இப்போ அவருக்கும் அக்காவை பிடிச்சிருக்கு, ஏன் அக்காவுக்கு கூட அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமா தான் இருக்காங்க. இனிமே கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணவும் போறாங்க அப்படின்னு யமுனா சொன்ன உடனேயே யமுனாவுக்கு பல்லான்னு ஒரு அறையை இங்க விஜய் கொடுக்குறாங்க. நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா, போயும் போயும் உனக்கு நிவினை கல்யாணம் பண்ணி வச்சதை நினைச்சு இப்ப நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இப்படிப்பட்ட சந்தேகத்தோட வாழ்ற உனக்கு எப்படி இந்த நிவின் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு எனக்கு இப்பவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்னு இப்ப நான் ரொம்ப வருத்தப்படுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல இங்க கணத்துல கைய வச்சபடி அப்படியே யமுனா நிக்கிறாங்க. உன்னெல்லாம் தங்கச்சின்னு சொல்லிக்கவே காவேரி வெக்கப்படணும். அவ உங்க எல்லாருக்காகவுமே வாழ்ந்தா, உங்க எல்லாருக்காகவும் மட்டுமே தான் வாழ்ந்தா. ஆனா அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்ண உனக்கெல்லாம் எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு என்ன தெரியும் நானும் காவேரி வாழ்ற வாழ்க்கையை பத்தி. காவேரி நானும் சந்தோஷமா வாழ்ந்திருக்கோம். சந்தோஷமா வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளமா தான் இப்ப அவ வயித்துல என் குழந்தைகளை சுமந்துட்டு இருக்கா. இங்க நிவின் அந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும்தான் எங்க காவேரிக்காக பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நீ சந்தேகத்தோட வாழ்ற ஒரு மிருகம். உன்னையெல்லாம் இங்க எப்படிதான் இந்த நிவின் கூட நான் சேர்த்து வச்சேன்னு நினைக்கிறப்போ மனசுக்கு அவ்வளவு சங்கட்டமா இருக்கு அப்படின்னு எங்க விஜய் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அங்க அந்த யமுனா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன சொல்றீங்க நீங்கன்னு சொல்லி கேட்க, நானும் காவேரியும் இப்ப வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்க முடியாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி வாழ்வாங்களோ அந்த வாழ்க்கையை தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நீ அதையெல்லாம் பத்தி யோசிக்காம நிவின் எங்க காவேரி பின்னாடி போயிடுவானோன்ற ஒரு பயத்துல இப்படி அவசரப்பட்டு கல்யாணத்துக்கு ஒரு மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்ற, உனக்கு இது வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட யமுனா நிக்க, எப்படியாவது என் காவேரியை என் கூட கூட்டிட்டு போவ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் கிளம்பி போயிடுறாங்க. யமுனா அப்படியே அதிர்ச்சியா நிக்கிறாங்க. இங்க அப்பதான் நிவின் வராங்க. உன்னையெல்லாம் என் மனைவின்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. சந்தேகத்தோட வாழ்றவங்க கூட எல்லாம் என்னால வாழவே முடியாது. தனியா வாழ்ந்தாலும் நிம்மதியான வாழ்க்கை எனக்கு போதும். இங்க பார், விஜய் காவேரி கூட சேர்த்து வச்சுட்டு காவேரி விஜய் ஒன்னா வாழ்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உன்னை டிவோர்ஸ் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு இங்க நிவின்னு சொல்லிட்டு போக யமுனா அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. அக்கா மனசை காயப்படுத்தி நாம இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கோம்ல, அவ நமக்காக எங்க நிவினை இங்க சமாதானப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனா இன்னைக்கு அவளை எப்படி நிவின் கூட வச்சு சந்தேகப்பட்டேன்னு எனக்கே தெரியலேன்னு மனசு வருத்தப்பட்ட எங்க யமுனா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அக்கா கூட எப்படியாவது விஜய் சேர்த்து வைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அக்காவும் பிரெக்னெண்டா இருக்கலான்னு அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி கிளம்பதான் செய்யுது. அக்காவுக்கு உடனே ஃபோன் பண்றாங்க. ஆனா எங்க காவேரி கால் அட்டன் பண்ணவே இல்லை. ஐயோ அக்கா கால் அட்டன் பண்ணுக்கா, அட்டன் பண்ணி பேசுக்கான்னு எங்க அழுதுகிட்டே ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா காவேரியை அந்த ஆள் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான். அங்க போகலாம் இங்க போகலான்னு இங்க அலைய விட்டுட்டே இருக்கிறது காவேரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உடனே அந்த ஆளுக்கு ஃபோன் பண்றாங்க. ஹலோ, நான் தான் இங்க யமுனா பேசுறேன், அக்கா பக்கத்துல இருந்தா கொஞ்சம் ஃபோன் கொடுக்குறீங்களான்னு சொல்ல, ஆ காவேரி இங்கே தான் இருக்கா, இருங்க ஒரு நிமிஷம் கொடுக்குறேன்னு காவேரிகிட்ட கொடுக்குறாங்க. அக்கான்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனில் அழுகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்னை மன்னிச்சிருக்கா, நான் தாக்கா தெரியாமல் உன் வாழ்க்கையில பெரிய தப்பு பண்ணிட்டேன், தேவையில்லாமல் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு நினச்சி நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், மன்னிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
அழுகிறது மட்டும் இல்லாமல் உன்னை உடனே பார்க்கணுக்கா அப்படின்னு சொல்ல, சரி யமுனா நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்ல, என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவரும் கேட்குறாங்க. இல்லை நான் வீட்டுக்கு போகணும், ப்ளீஸ் என்ன நான் கொண்டு போய் ட்ராப் பண்ண முடியுமான்னு சொல்ல, தாராளமாக ட்ராப் பண்ணுறேனே வாங்க போகலான்னு அவருமே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போதெல்லாம் காவேரி கிட்ட அன்பு மலை பாசமலை இது எல்லாத்தையுமே பொழிஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் இதை எப்படி இவர்கிட்ட சொல்லி புரிய வைக்க போறோம்னு தெரியலேன்னு காவேரி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் ஒரு கேடுகட்ட ஆளுன்னு காவேரிக்கு தெரியல. விஜய் அவன் எப்படிப்பட்டவன்னு கண்டுபிடிச்சிட்டும் இருக்காங்க. இதுக்கிடையில யமுனாவுக்கு விட்ட அறையில அவங்க திருந்தவும் செஞ்சுட்டாங்க.